எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெந்தயத்தை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ முழுமையாக பார்க்க போகிறோம். சரி வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by Buymote shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app and available on Play Store and App Store. Buymote e-shopping app இதற்கான லிங்க்கு கீழே நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நண்பர்களே, செக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெந்தயத்தை சமையலுக்கு மட்டும்தான் பயன்படுத்துவதை நம்ம பார்த்துருக்கோம் நண்பர்களே. ஆனால் இது இந்த சித்த மற்றும் ஆயுர்வேத போன்ற மருத்துவ முறைகளில் மருந்தாக பயன்படுகிறது இந்த வெந்தயம். இந்த வெந்தயம் எல்லோரோட வீட்டிலும் எளிதாக கிடைக்கக்கூடியது. வெந்தயத்தை நீரில் ஊற வைத்து சாப்பிடும் பொழுது நவீன வாழ்க்கை முறைகளில் உண்டாகக்கூடிய சர்க்கரை நோய், இரத்த கொதிப்பு, அதிக உடல் பருமன், சர்மம் சார்ந்த பிரச்சனை வரைக்கும் நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியது இந்த வெந்தயம். இந்த சிறப்பு வாய்ந்த வெந்தயத்தை தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களை போல் உங்கள் நண்பர்களும் பயனடைவதற்கு ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெந்தயத்தை சாப்பிடுவதால் 10 வகையான நன்மைகள் கிடைக்குது நண்பர்களே. அது என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 1, செரிமான பிரச்சனைகள் குணமாகும். 2, இரத்த சர்க்கரை கட்டுப்படுத்தும். 3, கொலஸ்ட்ரால் அளவை சீராக்கும். 4, மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கும். 5, தாய்ப்பால் சுரப்பை அதிகரிக்கும். 6, உடல் எடையை குறைக்கும். 7, மாரடைப்பு வராமல் தடுக்கும். 8, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். 9, சருமம் தலைமுடி ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். 10, மாதவிடாய் வலியை குணமாக்கும். இந்த 10 வகையான நன்மைகள் வெந்தயத்தை சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகள். வாங்க இந்த நன்மைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். 1, செரிமான பிரச்சனைகள் குணமாகும். வயிற்று வலி, வயிற்று உபசம், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகளால் அவதிப்படுறவங்களுக்கு வெந்தயம் மிகவும் நல்லது. வெந்தயத்தில் நேச்சுரல் ஆன்டாசிட் ப்ராப்பர்ட்டி அதிகமாக நிறைந்து இருக்கிறது. இது வயிற்றில் இருக்கக்கூடிய அதிகப்படியான அமிலத்தை சமநிலைப்படுத்துவதோடு அஜீரணம், நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனைகள் எளிதில் குணமாகும்.
அஜீரணம் தொடர்பான பிரச்சனை உள்ளவர்கள் காலை வெறும் வயிற்றில் நீரில் ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிட்டு வந்தால் வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகள் தடுக்கும். 2. இரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும். வெந்தயத்தில் பார்த்தீங்கன்னா சாலபிள் ஃபைபர், அதாவது கரையக்கூடிய நார்ச்சத்து வந்து அதிக அளவில் இருக்குது நண்பர்களே. இது நம் சாப்பிடக்கூடிய உணவில் வந்து இருக்கக்கூடிய மாவுச்சத்து இரத்தத்தில் சர்க்கரையாக மாறும் வேகத்தை வந்து குறைக்கும். இதன் மூலமாக இரத்த சர்க்கரை வந்து நன்கு கட்டுப்படுத்தக்கூடும் இந்த வெந்தயம். மேலும் இன்சுலின் சென்டியூட் என்னும் வேலை செய்யும் திறனையும் மேம்படுத்தக்கூடியது இந்த வெந்தயம். சர்க்கரை நோயினால் அவதிப்படுறவங்க ஊற வைத்த வெந்தயத்தை சாப்பிட்ட பிறகு உணவை சாப்பிட்டு வந்தால் இரத்த சர்க்கரையை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் நண்பர்களே.